வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியினுடைய ராசி பலன் பகுதியில் ஜூன் மாதத்திற்கான பலனை பார்க்கலாம். ஜூன் மாதம் துலாம் ராசியினருக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை அளிக்கக்கூடியதாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி பதிவை வந்து காலதாமதமாக போடுவதற்கு மன்னிக்கணும். ஒரு சில இடையூறுகள் காரணமாக என்னால் பதிவை போட முடியலை. அதனால் வரக்கூடிய மாதங்களில் நான் முன்னதாகவே உங்களுக்கு பதிவை போட்டுடுறேன், சரிங்களா? சரி, இப்போ பதிவுக்கு போகலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாமே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு இருக்கும். பல முயற்சி செஞ்சுருப்பீங்க. குறிப்பாக வேலை விஷயமாக இருக்கலாம். வேலைக்காக முயற்சி எடுத்திருப்பீங்க. புதுசாக ஒரு இடமாற்றத்திற்கு முயற்சி செஞ்சுருப்பீங்க. பதவி உயர்வுக்கு முயற்சி செஞ்சுருப்பீங்க. ஒரு லோன் விஷயத்தில் முயற்சி செஞ்சுருக்கலாம். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது. ஆனால் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் பொறுமையையும் உங்களுடைய நிதானத்தையும் சோதிக்கக்கூடிய வகையில் காலதாமதம் ஆகும். எல்லாத்துக்குமே ரொம்ப நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சலிப்பாயிடும். என்னடா எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்ணுறது, ஒரு லோனுக்கு போனால் லோன் கிடைக்க மாட்டேன்து, மற்றவங்களுக்கு சுலபமாக கிடைக்கிறது, நமக்கு மட்டும் இப்படி நடக்குதே அப்படின்ற ஒரு சலிப்புணர்வு தோணும் துலாம் ராசிக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு கிரக அமைப்புகள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு நல்லது செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இல்லை, கெடுதல் செய்வதற்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நிதானத்தோடு இருக்கணும். கிரகங்கள் நமக்கு ஆதரவாக இல்லாத போது நம்முடைய புத்தியை வச்சு தான் அதை நாம் வெல்லணும். எந்த ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் முக்கிய முடிவாக இருந்தாலும் இப்போதைக்கு எடுக்காமல் தள்ளி போடுங்க. நீங்கள் எடுத்த முயற்சிகளே காலதாமதமாக இருக்குது. நல்லதொரு வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த வாய்ப்புகளெல்லாம் உடனடியாக நடக்குமானா நடக்காது. சலிப்பாக இருக்கும், மன வருத்தமாக இருக்கும், மனசோர்வு என்பது ஏற்படும். ஆகையால் கவலைப்படாதீங்க. முதல் பதினைந்து நாட்கள் இப்படி இருக்கும். அதற்கு பிறகு கிரக அமைப்புகள் மாறிவிடுவதால் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக நிகழும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருங்க. உங்களுடைய முயற்சிகள் பலன் அளிக்கும். கொஞ்சம் காத்துக்கிட்டு இருங்க. திருமணம் சார்ந்த முயற்சிகளில் இறங்கலாமா அப்படின்னா உங்களுக்கு விருப்பத்திற்கேற்ற வரன் அமையும். ஆனால் தட்டி தட்டி போகும், தாமதமாகும். என்னடா உடனடியாக எந்த பதிலும் கிடைக்கலையே, இன்னும் ஒரு மண்டபம் கிடைக்கல, அல்லது ஒரு முகூர்த்த நாளில் பண்ணலான்னா அதுக்கு யாரும் சாதகமாக ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து வரும். அது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். கிரக அமைப்பு மாறும்போது கண்டிப்பாக மாற்றங்களும் உண்டாகுங்க.
அதே மாதிரி புதனுடைய பார்வை நல்ல விதமாக இருந்தாலும் மாணவர்களே, நீங்கள் உங்கள் மனநிலையில் தெளிவாக இருக்கணும். ஒரு குழப்பமான மனநிலையை ராகுவும் கேதுவும் உண்டாக்குவாங்க. முக்கிய முடிவை எடுக்க முடியாமல் திணறுவீங்க. உங்களுக்கு தான் மனநிலையில் குழப்பமே தவிர உங்களுடைய பெற்றோர்களுக்கோ உங்களுடைய ஆசிரியர்களுக்கோ உங்களுடைய நலம் விரும்பிகளுக்கோ கிடையாது. ஆகையால் முடிவுகளை அவங்கள எடுக்க விடுங்க. உங்களுடைய விருப்பத்தை அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க. உங்களுக்கு எது நல்லது அப்படின்றத அவங்க முடிவு பண்ணுவாங்க. அல்லது உங்களுடைய விருப்பம் நடக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல பொறுமையாக நிதானமாக இருந்து செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினருமே கவனமாக இருங்க. செரிமான கோளாறு என்பது ஏற்படலாம், வாயு பிரச்சனை என்பது ஏற்படலாம். ஆகையால் உணவு விஷயத்தில் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப தலைவிகள் குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை மனபாரம், அதே மாதிரி உடலில் வந்து அதிக உழைப்பு என்பது ஏற்படும். உங்களுக்கு உடல் உழைப்பு இது எல்லாமே மன சோர்வை உண்டாக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நடக்கலையே அப்படின்னு ஒரு ஆதங்கம் என்பது இருக்கும். நிறைய இந்த பொருளை வாங்கணும், அந்த பொருளை வாங்கணும், வண்டி வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், அல்லது வீடு கட்டணும், இப்படி பலவிதமான ஆசைகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதுக்கு ஏற்ற ஒரு சூழல் இல்லாமல் அமையாமல் உங்களை அல்லல் படுத்தும். உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கும். ஆனால் உறுப்பினர்கள், உங்கள் குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஆகையால் கவலையை விடுங்க, நல்லது நடக்கும். மன தைரியத்தோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நிலை என்பது மாறும், சூழல்கள் மாறும். அப்போ உங்களுக்கு ஏற்ற வகையில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் குடும்ப தலைவிகளே, மனசோர்வு அடையாதீங்க. இப்போதைக்கு கடமையை செய்யுங்க, பலன் தானாக கிடைக்கும். அதுவரை நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறது அவசியமாக இருக்குது. பெரியவர்களை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். முன்னாடியே ஒரு மெடிக்கல் செக்கப் செய்து கொள்வது நல்லது. மாலை நேரங்களில் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தியானம், பிரார்த்தனை இதை செய்யுங்க. வீட்லேயும் வெளியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் வரும். உங்களுடைய அறிவு, உங்களுடைய அனுபவம் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படலாம். முதலீடு செய்வதை தவிர்க்க பார்க்கணும். கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி துலாம் ராசியை பொறுத்தவரை ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். காலதாமதமாகும். திருமணம் சார்ந்த முயற்சிகளிலும் காலதாமதம் என்பது ஆகும். உங்கள் பொறுமையை சோதிக்கக்கூடிய வகையில் சம்பவங்கள் நடக்கலாம். நிதானத்தோடு இருந்து செயல்பட வேண்டியது அவசியம். வெளியில் போயிட்டு வரும்போது கவனமாக போயிட்டு வரணும். எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆக எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைங்க.